இந்த நெருப்போடு விளையாடக்கூடிய இந்த துஷ்ட தெய்வம், எந்த ஒரு தெய்வமும் நெருப்போடு விளையாடுவது கிடையாது.
உண்மைதான்
உலகத்தின் முதல் கடவுள் எம்பெருமான் மாயவருக்கு ஒரே ஒரு தீப்பந்தம் திருக்கொடி கம்பம்.
உண்மைதான். ஆமா, திருக்குடி கம்பங்க.
ஆமா, ஆனா இந்த மகாதிரு மதுரை வீரனுக்கு முப்பத்தெட்டு தீபந்தங்கள்.
ஆஹா, சரி, தீபங்கள்.
அப்படி அந்த முப்பத்தெட்டு தீபந்தத்தையும் கட்டி வரக்கூடிய இந்த துஷ்ட தெய்வம் அருந்ததி இனத்திற்கு மட்டுமே காவல் தெய்வம்.
ஆ ஆ ஆஹா
அப்பேற்பட்ட ஒரு புண்ணியம் வாய்ந்த சரித்திரம் படைத்த குலம்தான் இந்த அருந்ததி குலம்.
ஆ ஆமாங்க, உண்மைதான் சாமி.
அப்ப இந்த அருந்ததி குலத்திலே பிறந்தவர்களுக்காக ஊருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக முப்பத்தெட்டு தீபந்தத்தை கட்டி ஏன் வர வேண்டும்?
ஆ ஆ உண்மைதான். ஆ ஆ கட்டி
ஒரு ஊருக்குள் இருக்கும் கோவிலை சுற்றி வலம் வந்தா அந்த ஊரையே சுற்றியதாக அர்த்தமா?
வந்தால் ஆமா சாமி.
பெற்ற தாயையும் தந்தையும் சுற்றி வலம் வந்தா உலகத்தை சுற்றியதாக அர்த்தம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அதுபோல அதுபோல ஒரு ஊருக்குள் இருக்கும் தாயையும் அதாவது கோவிலை சுற்றி வலம் வந்தா அந்த ஊரையே சுற்றியதாக அர்த்தம்.
ஆ ஆ ஆமாங்க.
அப்படி முப்பத்தெட்டு தீபந்தத்தை கட்டி ஊரின் எல்லையிலிருந்து மகாதுரை மதுரவீரசாமி பந்தம் கட்டி வரும் அளவிலே ஊரை பிடித்திருக்கும் காட்டு கருப்பு, பேய் பிசாசு, வில்லுச்சூரியம், நடுநடக்கம், எதிரி சதுரி சொல்லக்கூடிய துஷ்ட கிரகங்கள் எது ஊரை பிடித்திருந்தாலும் காற்றை பிடித்து கரகத்திட்டால் எப்படி காணாமல் போகுமோ, நெருப்பிலே பஞ்சிட்டால் எப்படி இருந்து சாம்பலாகி போகுமோ, அதே போல இந்த துஷ்ட கிரகம் எல்லாம் பந்தத்தின் அனலை கண்ட மாத்திரத்தில் ஆயிரம் காதபடுத்துறோம் ஆனால் அண்டாபடிக்கு ஓடி வந்து கொள்ள வேண்டும்.
ஆ கட்டி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது இன்றல்ல நேற்றல்ல, காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக வம்சாவளியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய வரைமுறை.
ஆஹா உண்மைதான். ஆஹா உண்மைதான் சாமி.
அப்படி அத்தனை பேவு சாஸ்திரம் விரட்டி எடுத்து விட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து ரத்த காவு கொண்டு கொடிவிடு அருள் வருடமாக வீட்டிற்கும் பொழுது பார்க்கக்கூடிய மகாதுரை மதுரை வீரசாமியுடைய பக்த கோடிகள், நாம் எடுத்து வளர்த்த பிள்ளை வந்து விட்டார், நம் வீட்டு தெய்வம் முத்துவீரன் வந்து விட்டார், கானகத்திலே இருந்து கண்டெடுத்து வளர்த்த நம் கண் கண்ட தெய்வம் மகாதுரை மதுரை வீரசாமி வந்து விட்டார் என்று சொல்லி அவரவர் குடும்பத்தில் எத்தனையோ விதமான கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கும்.
ஆ ஆ சரி, கொண்டு ஆஹா பக்த கொடிகளுங்க வந்துவிட்டார் என்பதற்காக. ஆ ஆமாம். ஆ ம் ஆமாம்.
மனதார உருகி மண்டியிட்டு, அதாவது நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியம் இல்லாத சகோதர சகோதரிகள் இருக்கலாம், கல்யாணம் ஆகாத கன்னிப்பெண்கள் இருக்கலாம், பிள்ளையே பிறந்திருந்தாலும் ஆறாத வினை தீராத நோய் என்று சொல்லக்கூடிய நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள் பிறந்திருக்கலாம், தொழிலில் நஷ்டம், மனதிலே கஷ்டம் என்று எத்தனையோ விதமான குழப்பங்களும் குறைகளும் அவர் குடும்பத்தை அணுகியிருக்கலாம்.
உருகி ஆ ஆ சரி, ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆ ஆ ஆமா சாமி. ஆ ம் ஆமாங்க.
ஆனால் மதுரை வீர சுவாமியுடைய பாதத்தில் வணங்கி நிச்சயமாக திருநீர் பெற்று சென்றார்களே, அன்னவர் உண்மையாக மனதார உருகி மண்டியிட்டு காணிக்கு வழங்கிவிட்டு திருநீர் பெற்று சென்ற பக்த கோடிகளின் குடும்பத்திலே துன்பங்களை விலக்கி இன்பங்களை மட்டும் தங்க வைத்து பட்டி பெருகி பால் பானை கறந்து குட்டி பெருகி குடம்பால் கறந்து ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி எந்த பக்கம் போன போதும் தங்கமாக இருந்து ஊர் பொதுமக்கள் அத்தனை பேரும் நாடகத்தை வைத்தோரும் நாடகத்தினை பார்ப்போரும் வெளியிலிருந்து வருகை தந்திருக்கும் உற்றார் உறவினர்கள் அருகிலே இருக்கக்கூடிய இன்னும் சொந்த பந்தக்கள் உள்ளூரை சேர்ந்த பொதுமக்கள் அத்தனை பேருமே இந்த மகாதுரை மதுரை சாமியுடைய பந்தத்தை கண்ணில் கண்டு திருநீர் பெற்று சென்ற அவருடைய பத்த கோடிகள் குடும்பத்திலே
ஆ ஆமா ஆமாங்க. பக்த கொடிகளுங்க. ஆமாம். ஆ பக்தோட ஆஹா விலக்கி தங்க வைத்து ஆமாம் ஆஹா ஆமாங்க
கண்டாதி கண்டகன் அவர் குடும்பத்தை அணுகியிருந்தாலும் சூரியனை கண்ட பணி போல் அத்தனை துன்பங்களை விலகி ஐயனுடைய ஆலயம் எப்படி நாளுக்கு நாள் மேலுக்கு மேல் பேரும் புகழும் சீரும் சிறப்பும் பெற்று விளங்கி பெற்றுக் கொடுக்கிறதோ அதை போல அனைவற்று பேரு குடும்பம் பாலாறு சிலமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல மகாதுரை மதுரை வேண்டுகிறேன்.
ஆமாங்க ஆமாம்
ஆனால் கானகத்திலே பாம்பு புற்று கடிவாரத்தில் பிள்ளை கொண்டு போய் போட்டுவிட்டு வந்தார்கள் காசிராஜன் செண்பகவல்லி.
ஆமாங்க. சரிங்க.
அப்பொழுது
ஆ
அந்த ஐந்து நாகசர்ப்பம் பாம்பு புற்றுக்குள் இருந்து வெளியே படம் எடுத்து பிள்ளையை தீண்டுவதற்காக வந்ததாம்.
ஆ ஆ சரிங்க.
படம் எடுத்து அருகிலே வந்து முகத்தை பார்த்தவுடனே ஆயிரம் சூரியங்கள் ஒன்று சேர்ந்தது போல முகமானது பிரகாசித்ததாம்.
ஆமாம். ஆ ம்
அப்பொழுது நாகத்திற்கு புரிந்து விட்டது, எனது மனித பிறவி அல்ல, அந்த சிவனுடைய கடாட்சத்தால் பிறந்த தெய்வ பிறவி.
ஆமாம் ஆமாம்
இந்த குழந்தைக்கு நாமே காவலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஐந்து தலையையும் ஐந்து அதாவது குடை போல படம் எடுத்து வெயிலானது என் முகத்தில் படாமல் படிக்க இருக்க வெயில் மறைத்து நிழல் காத்து வந்தது நாகசர்ப்பம். பசிக்காக அழுதேன். அழுத போது அருகிலே இருந்த தேன் கூட்டனை பிச்சு கொண்டு வந்து சொட்டு சொட்டாக தேனை நசுக்கி வாயில் விட்டு சில நாள் பசி தீர்த்து வந்தது நாகசர்ப்பம்.
ஆ
அப்பொழுது ஆவாரம் பட்டை வெட்ட வந்த மாதிகை சின்னாத்தி பெரிய சுமையாக கட்டி தலைக்கு தூக்கலாம் என்று தூக்கும் அளவிலே தூக்க முடியாமல் அழுதார்.
சரிங்க.
அழுது மாத்திரத்திலே அழுது குரலானது அருகிலே இருக்கக்கூடிய மிருக ஜாதிகளுக்கும் கேட்க மிருகங்கள் எல்லாம் புதருக்குள் ஓடி விழுந்தது.
ஓஹோ
ஐந்து தலை நாகசர்ப்பம் படத்தை சுருக்கிக் கொண்டு மீண்டும் புற்றுக்குள் ஒளிந்தது.
சரிங்க.
மீண்டும் வெயிலானது என் முகத்தில் பட்டது.
பட்ட உடனே
வீரகத்தினேன் இந்த வீரன். அப்படி கத்திய மாத்திரத்தில் குழந்தை அழக்குறை சத்தம் கேட்கிறது என்று சின்னாத்தியானவள் வந்து பார்த்தாள். வாறு எடுத்தால் வலதுபுறம் முத்தமிட்டாள், எடுத்து அணைத்தால் இடதுபுறம் முத்தமிட்டாள்.
புட்டின்னு
பிள்ளை இல்லாத வீட்டுக்கு பிள்ளை கிடைத்தான், மைந்தன் இல்லாத வீட்டுக்கு மைந்தன் கிடைத்து விட்டான் என்று சொல்லி எடுத்து வந்து சின்னானும் செல்லியும் முத்துவீரா என்று பெயர் வைத்து என்னை சிறப்போடு வளர்த்து வந்தார்கள்.
ஆ சரி சாமி.
வளர்ந்து வரும் நன்னாளில் சின்னாத்தியானவள் பிள்ளை பெற்றெடுக்காத ஒரு வரடி பெண்.
ஆ
அதனாலே அன்றாடம் பசும்பால் கறந்து வந்து முத்துவீரனுக்கு கொடுத்து பசியை தீர்ப்பது வழக்கம்.
சரி.
ஒரு நாள் பசும்பால் கிடைக்கவில்லை. அப்பொழுதோ அந்தி சாயும் நேரமாகிவிட்டது.
சரிங்க.
பசிக்காக அழுதேன் இந்த வீரன்.
வீரனாகப்பட்டவர்
அப்பொழுது சின்னாத்தி நினைத்தார், நம் வயிற்றில் ஒரு பிள்ளை பிறந்திருந்தால் நமக்கு சுரக்கும் அந்த தாய்ப்பாலை கொடுத்து இந்த முத்து வீரனையும் பசி தீர்த்திருக்கலாம்.
கொடுத்து ஆமாங்க.
நாமோ பிள்ளை பெற்றெடுக்காத ஒரு வரடியாக போனோமே என்று அழுது மாத்திரத்தில் ஒன்னானப்பட்ட அந்த பரமக்கடவுள் கிருபகடாட்சத்தால் பிள்ளை பெற்றெடுக்காத ஒரு பெண்ணுக்கு தாய்ப்பாலானது சுரந்து முத்து வீரனுக்கு கொடுத்தாளாம்.
சரி சாமி.
தெய்வத்திற்கே மார்பால் கொடுத்து வளர்த்த ஒரே இனம் இந்த அருந்ததி இனம். இப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த ஒரு வரலாறு எந்த ஒரு இனத்திற்கும் எந்த ஒரு ஜாதிக்குமே கிடையாது.
ஆமா, நம்முடைய ஆமா,
இது கதையல்ல, நிஜம்.
உண்மைதானா?
அப்படி இருந்தாலும் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அருந்ததியினை எதிர்த்தவனுக்கு கருவிடைய சாவு என்று கர்ஜித்தவர் மகாபலி. அப்பேற்பட்ட அருந்ததி குலத்தில் பிறந்த இந்த வீரன் முத்து வீரா என்று பெயர் வைத்து எப்படி வளர்ந்தேன்? எப்படி சக்கரைக்கு பால் குடிச்சு சமத்தாக வளர்ந்தேன், மாதுகச்சு பால் குடிச்சு மகிழ்ச்சியாக வளர்ந்தேன், சின்னான் வீட்டில் சீக்கிரம் வளர்ந்தேன் இந்த வீரன். அதனால் இப்பொழுது வீரனுக்கு தக்க பதினாறு வயது வாலிபனாகிவிட்டார். அதனாலே அருந்ததி வீட்டிலிருந்து பால் தயிரெல்லாம் சாப்பிட்டால் உடலுக்கு சாமர்த்தியம் போதாது என்று சொல்லி மம்மலை பக்கமாக செல்ல வேண்டும். மயில் குயில் மாடப்புறாக்களை வேட்டையாட வேண்டும். எம்மலை பக்கமாக செல்ல வேண்டும். சிங்கப்புலி சிறுத்தை சென்னாய் என்று சொல்லக்கூடிய மிருகஜாதிகளை வேட்டையாட வேண்டும் என்று சொல்லி வீரையன் கானகத்திற்கு வேட்டைக்கு புறப்படும் விதம் காண்க. அந்த வேட்டையாடிடவே வெளிப்பட்ட தூரை சாமி, ஏ வெளிப்பட்ட தூரை சாமி, பின்னும் மந்திரவாளை பின்னும் மந்திரவாளை துறைசாமி வேட்டைக்கு துறைசாமி வேட்டைக்கு இங்கு வேட்டையாடுறான் வேற எந்த அதிகத்துடனே, அங்கு வேட்டையாடுறான் வேற எந்த அதிகத்துடனே. அவன் கண்ணால் எனக்கு கரடி புடிய கலந்து வேட்டையாடுகிறான் வேட்டையாடுறான் வேற எந்த.